இப்லீஸுக்கு மிகவும் விருப்பமான உலகத்திலே உள்ள ஷிர்க்குக்கு அடுத்த பாவங்களில் ஒன்றுதான் குடும்பத்தை பிரிக்கிறது. கணவன் மனைவிக்கிடையில் பிரிவை ஏற்படுத்துவது மிகவும் விருப்பமான செயல் என்பதை சஹீஹ் முஸ்லிமிலே பார்க்கிறோம். சஹீஹ் முஸ்லிமிலே நாங்கள் பார்க்கிறோம், கணவன் மனைவி பிரித்து விடுவது அவ்வளவு விருப்பமான ஒரு செயல். அப்படிப்பட்டவனை ஷைத்தான் கௌரவப்படுத்துகிறான். அவனுக்கு கீழுள்ள அடியாட்களில் அந்த மாதிரி வேலை செய்து விட்டவர்களை கௌரவப்படுத்துகிறான். அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் அல்லாஹ்வுடைய உதவியும் ஒரு திருமணத்தில் ஒரு கணவன் மனைவிக்கு இடையில வராம இருக்கணும் என்று சொன்னால் ஷைத்தானை கூட்டாளியாக்கிறணும். ஷைத்தானை கூட்டாளியாக்கி விட்டால் அல்லாஹ்வுடைய பரக்கத்து வருமா? வராது. அந்த குடும்பத்துக்கு அதாவது பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்று சொல்றோம். உங்களுக்கும் உங்கள் மீதும் அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும், உங்கள் இருவரையும் நல்ல காரியங்களில் சேர்த்து வைக்கட்டும் என்று சொல்றோம். இது கிடைக்காம இருக்கணும்டா என்ன செய்யணும்? ஷைத்தானுக்கு உறவாக்கணும். ஷைத்தானோடு உறவாக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அந்த திருமணத்தில் மேக்சிமமான வீண் விரயத்தை தூண்ட வேண்டும். தூண்டினால் வலா துபத்திர் தப்தீரா இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன். வீண் விரயம் செய்ய வேண்டாம். வீண் விரயம் செய்கின்றவர்கள் ஷைத்தானது சகோதரர்கள், ஷைத்தானது சகோதரர்கள் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இப்ப ஷைத்தான்ட சகோதரராகிற வேலை எங்க நடக்குது? திருமணத்துல நடந்து விட்டால், தம்பதிகளுக்கு இடையில் நடந்து விட்டால் மிகப்பெரிய உதவி நம்ம யாருக்கு செய்றோம்? இப்லீஸுக்கு செய்து விடுகிறோம். என்னதான் நம்ம பாரக்கல்லாஹு லக்கன்னு சொல்லிவிட்டாலும் அந்த திருமணத்தில் ஷைத்தானது உறவுக்காரர்களாகவும் சகோதரர்களாகவும் நாங்கள் மாறிவிடுகிற நேரத்தில் ஷைத்தானுக்கு மிச்சம் லேசா போயிரும் அவர்கள் இருவரையும் பிரிப்பது. எத்தனையோ கோடான கோடி செலவழித்து நடந்த திருமணங்கள் ஒரு வருஷத்துல ரிசல்ட் கேள்விப்படுது. ரெண்டு பேரும் உண்டா இல்லையா, சிக்கலாம், பிரச்சனையா, பொறின் போனவர் வரவே இல்லையா அப்படி என்றெல்லாம் கேள்விப்படுது. ஏன்? அங்கே பார்க்கப்பட்டது கணவன் மனைவியுடைய ஈர்ப்பும் பொருத்தமும் என்பதை விட அந்தஸ்தும் அதிகம். இவன்கிட்ட என்ன இருக்குது, அவர்கிட்ட என்ன இருக்குது என்பதுதான் அதிகமாக பார்க்கப்பட்டது. பார்க்கப்பட்டதன் காரணமாக நடந்த திருமணம் அதுல கொஞ்ச நஞ்சம் குறவு வந்தாலும் கூட அது என்ன செய்கிறது? அடிபட்டு போகக்கூடிய ஒரு நிலையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, துன்கஹுல் மர்அத்து லி அர்பஇன், நான்கு விஷயங்களுக்காக ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகிறார். அதுல ஒன்று அந்தஸ்து லி ஹஸபிஹா, இன்னொன்று மாலிஹா, அவளோட சொத்து. இந்த ரெண்டுக்காக திருமணம் முடிக்கிறதுல எதுக்கு வெற்றி கிடைக்கும் என்றால் இவைகளோடு சேர்ந்து அல்லது இல்லாமல் மார்க்கம் தவிர்க்கப்படாமல் இருந்தால் என்ன செய்யும், வெற்றி கிடைக்கும் என்பதை பார்க்கிறோம். முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் அவர்கள் ஒரு உபதேசம் பண்றாரு. எந்த திருமணத்தையும் நீங்க முடிக்கிற நேரத்துல முதலாவது நீங்க பார்க்கணும், நீங்க மார்க்கத்துக்கு பின்னால என்ன தேட இருக்கிறீங்களோ அதைத்தான் முதலாவது பார்க்கணும் என்றார். மார்க்கத்தை அல்ல, மார்க்கத்துக்கு பின்னால முதலாவது என்ன தேட இருக்கிறீங்க? அழகை தேட இருக்கிறீங்களா? முதலாவது உங்கள் மனைவிட்ட என்ன இருக்குன்னு பார்க்கணும், அழகு இருக்கான்னு பார்க்கணும், மார்க்கம் அல்ல. ரெண்டாவதா நீங்க மார்க்கம் பார்க்கணும் என்றாரு.
சொத்து தேட இருக்கிறீங்களா? முதலாவது பார்க்கணும் சொத்து. ரெண்டாவதா நீங்க மார்க்கத்தை என்ன செய்யணும்? பார்க்கணும். ஏன் தெரியுமா? ஒரு பெண்ணிட்ட மார்க்கம் இருக்கான்னு பார்க்கிறது. பார்த்த பின்னால ஓகே, மார்க்க விஷயம் எல்லாம் ஓகே. அடுத்தது இப்ப உங்களுக்கு என்ன தேவை? அழகு. அழகு இருக்கான்னு பார்க்கிறது. அழகு இல்ல, மார்க்கம் வானா. என்ன முடிவுக்கு வருவோம்? மார்க்கம் வேண்டாம். ஏன்? அழகில்லாத மார்க்கம் நமக்கு என்ன தேவையில்லை. ஒரு பெண்ணை பார்க்கிறோம், பார்க்கிற நேரத்தில் சொத்து இருக்கான்னு பார்க்கிறோம். அதுக்கு பதிலாக மார்க்கம் இருக்கான்னு பார்க்கிறோம். பார்த்த பின்னால சொத்து இருக்கான்னு என்ன செய்யறோம்? பார்க்கிறோம். சொத்து இல்ல, சொத்து இல்லாத மார்க்கம் வேண்டாம் என்று நீங்கள் மறுதளிப்பது குஃபுர்ல போய் என்ன செஞ்சிடும்? விட்டுவிடும். எங்க போய் விட்டுரும்? குஃபுர்ல போய் விட்டுரும். ஏன்? சொத்தில்லாத தீன் தேவையில்லை, அழகில்லாத தீன் தேவையில்லை என்பது. எனவே நீங்க உலக விஷயம் ஒன்றை பார்க்க இருக்கிறீங்கன்னா முதல்ல அதை பார்த்துருங்க. அதுக்கு பிறகு தீனை பார்த்து, தீன் இல்லாததனால் இந்த சொத்து எனக்கு என்ன வேண்டாம், தீன் இல்லாததனால் இந்த அழகு எனக்கு என்ன வேண்டாம் என்று சொல்வது ஈமானை என்ன செய்யும்? பாதுகாக்கும். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. மார்க்கம் பார்ப்பதே கிடையாது. இந்த அட்வைஸே தேவையில்லை. மார்க்கம் பார்ப்பதே கிடையாது. கெட்டவளாக இருந்தாலும் திருத்தி எடுத்துக்கொள்ளலாம். முதல்ல இவனே திருந்தல, திருத்தி எடுத்துக்கொள்ளலாம். ஒழுக்கமற்றவளாக இருந்தாலும் என்னத்தை பார்க்கறாங்கன்னா அந்தஸ்து இருக்கிறதா, பொருளாதாரம் இருக்கிறதா, சைத்தானுடைய சகோதரத்துவம். பொருளாதாரம் இருக்கான்னு பார்த்து திருமணம் முடிப்பது தவறு கிடையாது மார்க்கம் இருந்தால். எங்க தவறாகும் என்றால் அந்த செல்வ செருக்கையும் செழிப்பையும் ஊர்ல இவனுக்கு காட்ட இருக்கக்கூடிய ஒரே இடமா திருமணம் தான் என்ன செய்யுது இருக்கு.
Is there